Hello friends, welcome to Barathi Vizhigal. 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகையாக 3000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக தமிழக முதல்வர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் வழங்கும் பணியும் வந்துட்டு 2 நாளாக நடக்குது. பெரும்பான்மையான மக்கள் டோக்கனும் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கட்சி தலைவர்களும் மற்ற கட்சிகளும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொங்கல் பரிசு தொகையை உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் வந்துட்டு செஞ்சிட்ருக்காங்க. இந்த போராட்டம் வலுவடைஞ்சிருக்கு. அதனால டோக்கன் கொடுத்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகையை வந்துட்டு மேற்கொண்டு 2000 ரூபாய் போட்டு 5000 ரூபாய் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொங்கல் பரிசு தொகைக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகிடுச்சு, டோக்கனும் வழங்கிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பணத்தை வந்துட்டு உயர்த்தி தருவாங்களா, அதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வரப்போகிற சட்டசபை தேர்தல் பார்த்திங்கன்னா இதுவரை இல்லாத அளவு மாற்றத்தை கொண்டு வர வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏன்றது உங்களுக்கே தெரியும். திமுகவாகட்டும், தவெக ஆகட்டும், அதிமுகவாகட்டும், பாஜகவாகட்டும் பல்வேறு கூட்டணிகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இதனால் எல்லாருமே தேர்தல் வியூகம் அமைக்கிறதுக்காகவே ஒரு தனிப்பட்ட குழுவை வந்துட்டு உருவாக்கி மக்கள் வந்துட்டு கவர்ற அளவுக்கு எந்தெந்த அறிக்கைகள் இருக்கோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா தேர்தல் அறிக்கையாக ரெடி பண்ணிட்டு வராங்க. இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10-20 நாளில் தேர்தல் அறிக்கைகள் வந்துட்டு வெளியாகிடும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் தேர்தல் அறிக்கை ரெடி பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2000 ரூபாய் வந்துட்டு ஏற்றி கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஏன்னா வரப்போகிற தேர்தல் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்களோட ஆட்சியை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல முயற்சிகள் மேற்கொண்டுட்டு வந்திருக்காங்க. திமுகவே பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக பார்த்தீங்கன்னாக்கா லேப்டாப் வழங்கியிருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த லேப்டாப் வழங்குற திட்டத்தை வந்து நிறுத்தியிருந்தாங்க. இப்போ வரப்போகிற தேர்தலை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லேப்டாப் வழங்குற நிகழ்ச்சி கூட நடத்தினாங்க. 20 லட்சம் லேப்டாப் பார்த்தீங்கன்னா வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான விண்ணப்பங்களும் வரவேற்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு காலேஜ் படிக்கிறீங்களோ உங்களுக்கு தகுதி இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போட்டு இந்த லேப்டாப் வாங்குற வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி அப்ளிகேஷன் போடணும், உங்களுக்கு லேப்டாப் வாங்குற வழிமுறை தெரில அப்படின்னாக்கா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது எதிர்கட்சிகள் வலியுறுத்ததை பொறுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகையானது உயர்த்தி தருவாங்களா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னாக்கா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர்களின் பாரம்பரியமான திருவிழாவான பொங்கல் திருநாளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2.23 கோடி குடும்ப அரிசி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகையும் பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா 6644 கோடி வந்துட்டு நிதி ஒதுக்கிட்டு அரசாணை வெளியிட்டிருந்தது. இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கரும்பு, சர்க்கரை, பச்சரிசி இதுக்காக மட்டுமே 248 கோடியும், அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகையாக 6396 கோடியும் வந்து ஒதுக்கியிருந்தாங்க. இது ரெண்டுத்தையுமே தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பயும் போல் வேட்டி, சேலை இதையும் கொள்முதல் பண்ணி எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. எல்லா கடைகளுக்கும் பார்த்தீங்கன்னா டோக்கனும் விநியோகம் பண்ணியாச்சு. 2 நாளாக பார்த்தீங்கன்னா டோக்கன் வந்து விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ஆலந்தூரில் இருக்க ஒரு நியாய விலை கடையில் பார்த்தீங்கன்னாக்கா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பும் பொங்கல் பரிசு தொகையும் வந்து மக்களுக்கு வழங்கி தொடங்கி வைக்கிறாங்க. அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரேஷன் கடைகளிலுமே அரிசி அட்டைதாரர்களுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பும் பொங்கல் பரிசு தொகையும் வந்துட்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி 14ஆம் தேதி வரைக்குமே இந்த தொகுப்பும் பொங்கல் பரிசு தொகையும் வந்துட்டு வழங்குவாங்க. அதுக்கான தேதி 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் கூட்ட நெரிசலை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக பொதுமக்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் 200லேருந்து 400 ரேஷன் கார்டு வரைக்குமே பொங்கல் பரிசு தொகையும் பரிசு தொகுப்பும் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு 2500 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்ட்டு பொங்கல் பரிசு கொடுக்கும் பொழுது நீங்கள் 5000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போராட்டம் நடத்துனீங்க. ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஏன் மக்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 5000 ரூபாய் பொங்கல் பரிசு தொகை வழங்கலை, நீங்கள் கட்டாயம் பார்த்தீங்கன்னாக்கா 5000 ரூபாய் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்திட்டு வராங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளும் பார்த்தீங்கன்னா ஆமாம் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகையை நீங்கள் 5000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி அறிவிப்பெல்லாம் வெளியானதுக்கு அப்புறமும் எப்படி இது மாற்றுவாங்க, நம்ம வந்துட்டு இது பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரப்போகிற சட்டசபை தேர்தல் வந்து அந்த அளவுக்கு இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் நடக்காத மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேளை மாற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ, இந்த பொங்கல் பரிசு தொகையானது 5000 ரூபாவாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பும் பேசிட்டு வராங்க. அதை உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். சப்போஸ் அந்த மாதிரி ஏற்றி கொடுத்தாங்க அப்படின்னாக்கா இன்னும் 2 நாளில் நமக்கு தகவல் கிடச்சிரும். 3000 ரூபான்றது கன்ஃபார்மு. ஏன்னா இதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா 6644 கோடி அளவுக்கு செலவாகுது அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே தமிழக நிதி பார்த்திங்கன்னா ரொம்பவே கடனில் போயிட்டுருக்கு. மேலும் மேலும் பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகையை வேற உயர்த்தி வழங்கணும், விடுபட்டவர்களுக்கு வேற புதுசாக வந்துட்டு பணம் வழங்குறது ஜனவரி 15ஆம் தேதியிலேருந்து புதுசாக அக்கௌண்ட்டில் பணம் போடணும். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு தான் இந்த 3000 ரூபாய் வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சிகள் சொல்கிறத பொறுத்து இவங்க வந்து ஏற்றி தருவாங்களா இல்லையா அப்படின்றது கன்ஃபார்ம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 5000 ரூபாய் வழங்கணும் அப்படின்ட்டு வலியுறுத்திட்டு வராங்க எதிர்கட்சி தலைவர்கள். அதை வந்து உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அப்லோட் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மக்கள் பார்த்தீங்கன்னா இன்னமும் எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க, நான் மேல்முறையீடு பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. மகளிர் உரிமை தொகை பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேலே தாங்க தெரியும் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து பணம் வருதா வரலையா அப்படின்ட்டு.
நீங்கள் மெசேஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க வேண்டியது கிடையாது. ஏன்னா இப்போ டிசம்பர் மாதம் போட்ட பல்வேறு நிறைய மக்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மெசேஜும் வரல, எந்த வெரிஃபிகேஷனுக்கும் நோட்டிஃபிகேஷனும் எதுவுமே போகலை. ஆனால் அவங்க அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் 1000 ரூபாய் ஏறி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எனக்கும் அந்த போல் வந்திருக்கு. எனக்கு எந்த மெசேஜுமே வரல. ஆனால் எனக்கு வெரிஃபிகேஷன் வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெரிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் எந்த தகவலுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் 1100க்கு கால் பண்ணியும் கேட்டேன். அப்போ என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ரேஷன் கார்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பதிவே ஆகலை அப்படின்னு இருந்தாங்க. அதுக்காக நான் சிஎம்க்கு வந்துட்டு மெயில் கூட போட்டிருந்தேன் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த மெசேஜுமே வரல. ஒரு நாள் என்னோட பாஸ்புக் என்ட்ரி போடும்போது தான் தெரிஞ்சிருந்தது எனக்கு டிசம்பர் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்கா 1000 ரூபாய் கிரெடிட் ஆகியிருந்தது. அதனால் நீங்கள் டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும், இது ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மேல்முறையீடு பண்ணி நீங்கள் தகுதி இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 15ஆம் தேதிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை வந்து மேல்முறையீடு பண்ணவங்களுக்கு எத்தனை பேருக்கு மேலும் வந்துட்டு பணம் வந்துட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற தகவல்லாம் வெளியிடுவாங்க. இப்போ பொங்கல் பரிசு தொகை கொடுக்குறாங்க அப்படின்றதுனால மகளிர் உரிமை தொகையை பற்றி யாரும் எந்த தகவலுமே வெளியிடலை. இப்போ நம்ம பேச வந்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொங்கல் பரிசு தொகையானது 3000 ரூபாய் வந்து உயர்த்தி 5000 ரூபாயா தராங்களா இல்லையா அப்படின்றத இன்னும் 2 நாளில் நமக்கு தகவல் கிடைச்சிரும். இதுக்கான பாசிபிலிட்டி எனக்கு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் எதிர்கட்சிகள் சொல்கிறாங்க இதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த தேர்தலை முன்னிட்டு தான் வந்துட்டு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா முதல்வரே பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எதிர்பார்க்காம டக்குன்னு 5000 ரூபாய் வந்தால் நல்லா தானுங்களே இருக்கும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். அதோடு இல்லாமல் 2026 உங்களோட சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நான் என்னோட ஒரு சின்ன சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். பொங்கல் பரிசு தொகை வாங்கினதுக்கப்புறம் நான் வந்துட்டு நான் வந்துட்டு சீட்டு போடுறதா இல்லை வேறு எதனா பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒரு ஐடியா வந்துச்சுன்னா நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அப்படி போட்டேன் அப்படின்னாலும் உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அதோட இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.